சகரியா நாலு பத்து. அற்பமான ஆரம்பத்தின் நாளை யார் அசட்டை பண்ணலாம்? பூமி எங்கும் சுற்றி பார்க்கிறவர்களாகிய கர்த்தருடைய ஏழு கண்களும் செருபால் செருபாபேலின் கையில் இருக்கிற தூக்கு நூலை சந்தோஷமாய் பார்க்கிறது என்றார். அற்பமான ஆரம்பத்தின் நாளை யார் அசட்டை பண்ணலாம்? பூமி எங்கும் சுற்றி பார்க்கிறவை பார்க்கிறவைகளாகிய கர்த்தருடைய ஏழு கண்கள் செருபாபேலின் கையில் இருக்கிற தூக்கு நூலை சந்தோஷமாய் பார்க்கிறது என்றார். இதுல படிக்கிற ஆலயத்தை கட்டுகிறதான ஒரு அனுபவம். செருபாபேல் ஆலயம் கட்ட வந்து நிற்கிறாரு. எப்பவுமே எருசலேம் ஆலயம் இடிஞ்சு கிடக்கு, தகர்ந்து கிடக்கிற ஒரு நிலை. இந்த ஆலயத்தை கட்டுகிறது அப்படின்னு சொல்றது உலக பார்வைக்கு பரியாசமும் அற்பமுமான ஒரு காரியம். இந்த நிலையில உலக அற்பமாய் பார்க்கும்போது தேவன் ஆலயத்தை கட்டுவதற்கு முன் வந்து நிற்கக்கூடிய செருபாபேலனுடைய தூக்குக்கயிறு, அது ஆலயத்தை கட்ட ஆலயத்தை கட்ட வந்தது பிரதானம் கிடையாது. அந்த க கையில வைத்திருந்த தூக்கு கயிறு தான் ரொம்ப முக்கியமானது. தூக்கு நூல். அந்த தூக்கு நூலை பற்றி என்ன நினைக்கிறோம் அப்படின்னு சொன்னா, ஆலயத்தை கட்ட வர இடத்துல ஆலயத்தை கட்டணும்னு சொன்னா என்ன இருக்கணும்னு இந்த இடம் நம்ம படிப்பிக்குது. தூக்கு நூல் தானே பிடிச்சிட்டு இருக்காரு, இதென்ன ஒரு கட்டடத்தை கட்டினா தூக்கு நூல் இல்லாம கட்டடம் கட்ட முடியாது அப்படின்னு நினைக்கிறோம் இல்லையா? தேவன் தூக்கு நூலை பார்த்தோன்னா சந்தோஷப்படுகிறாரா? அப்ப தூக்கு நூல்னு சொல்றது என்னது? மூணு காரியத்தை தான். ஆலயத்தை கட்டினாலும் சரி, ஆவிக்குரிய ஜீவிதத்தை கட்டினாலும் சரி, வாழ்க்கையில மூணு காரியம் இருக்கணும். ஒண்ணு நேர்மை, ரெண்டு உண்மை, மூணு உறுதி. அதுதான் அந்த தூக்குக்கயிறுக்கு தூக்கு நூலுக்கு அடையாளம். தூக்கு நூல் அப்படின்னு சொன்னோம்னு நம்ம நினைச்சிட்டோம் கையில பிடிச்சிட்டு இருக்கக்கூடிய ஒரு கயிறு இல்ல. உண்மை, நேர்மை, துணிவு, இல்லை தைரியம், இல்லை பலம். ஸ்ட்ரைட்டா இருந்தாதான் கட்டடம் நிற்கும்.
ஸ்ட்ரைட், அதாவது நேர் நேரா நிக்கிறதே ஒரு பலன். பலன் இல்லாம இருந்தா உயர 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 என்ன செய்யறோம், சரிஞ்சாலும் கீழே விழுந்துரும், பலன் இல்லாம போயிடும். அப்போ அந்த தூக்கு நூலுக்குள்ள மூணு காரியங்கள் இருக்குங்கன்னா, உண்மை, நேர்மை, பலன் இல்லைன்னா தைரியம், துணிவு. ஆத்மாவை பொறுத்தளவுல, மனுஷனை பொறுத்தளவுல துணிவு. ஆரம்பம் மற்றவங்க அதை பார்த்து பேசுவாங்க, இதை பார்த்து பேசுவாங்க, அப்படி பேசுவாங்க, இப்படி பேசுவாங்க. ஆவிக்குரிய ஜீவிதத்துல ஒரு மனுஷன் வளருவதற்கு மற்றவங்க பேசுவதை பற்றி யோசிக்காம, அதான் அற்பமான ஆரம்பம். உலகத்தார் என்ன சொல்லுவான் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு தன்னுடைய ஆத்மீக வாழ்க்கையில ஆவிக்குரிய ஜீவிதத்தை கட்டலாம், இல்லை ஆலயத்தை கட்டலாம், இல்லை ஆலயத்தை தூக்கலாம் அப்படின்னு நடக்கக்கூடிய காரியமே இல்லை. ஆலய வாழ்வு, ஆராதனையின் வாழ்வு முன்னேறி போனோம்னு சொன்னா யாரு எதை பார்க்காங்கன்னு உள்ளதை மனுஷன் நம்ம கவனிக்கிறத நம்ம யோசிக்கிறோம் அப்படின்னு சொன்னாலே ஆவிக்குரிய ஜீவிதத்துல வளரவே முடியாது. எல்லாரும் மனுஷர்களுக்காக தான் ஆவிக்குரிய ஜீவிதத்தையும் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதனால ஆவிக்குரிய ஜீவிதம் இங்க ஆலயம் கட்டுகிறது, செருபாபேலுடைய கையில ஆண்டவர் காண்கிறது அந்த தூக்கு நூல் அப்படின்னு சொல்லும்போது தூக்கு நூலில் இருக்கிற உண்மையை பார்க்கிறாரு, நேர்மையை பார்க்கிறாரு, பலத்தை, தைரியத்தை பார்க்கிறாரு. ஆவிக்குரிய ஜீவிதத்துக்கு தேவையான அதுதான். முதலாவது உண்மை வேணும், ரெண்டாவது நேர், straight forwardness, faithful, truthfulness, straight forwardness and be strong in our decision. தீர்மானங்கள்ல உறுதி. தீர்மானங்களில் நம்ம அநேக நேரம் நம்முடைய தீர்மானத்துல தான் உறுதியே இருக்காது, சூழ்நிலைக்கு தக்கதான் மாத்திக்கிட்டே இருக்கோம். அது தேவன் ஆரம்பம் நல்லா தான் ஆரம்பித்தோம். நான் நம்ம ஆரம்பிக்கிற போது அற்பமான ஆரம்பம்தான். மனுஷனுக்கு ஒரு வேளையில அது பரியாசமா இருக்கலாம், மனுஷன் மற்றவர்கள் அதை நிந்திக்கலாம். ஆனா ஆரம்பிக்கிற ஆரம்பம் அங்க அற்பமா இருக்கலாம். ஆனா அந்த ஆரம்பத்தை ஒரு வாழ்க்கையில இல்லை இங்க ஆவிக்குரிய ஜீவிதத்தை ஆரம்பிக்கும் போது ஒரு மனுஷன்ல ஒரு நபர்ல தேவன் எதிர்பார்க்க அந்த தூக்கு நூலை தான் எதிர்பார்ப்பார். உண்மை இருக்கா, நேர்மை இருக்கா, துணிவு இருக்கா? உண்மை, நேர்மை, துணிவு. அது ரெண்டு பேரும் ஏதாவது சொன்ன உடனே பின்மாறி போறதுதான் இன்னைக்கு நிறைய பேர் நிறைய தாங்க நிறைய பார்த்தோம்ல. அதாவது எந்த பட்டணத்துல அடைக்கல பட்டணம் வாழ்க்கை என்னது? அப்ப அந்த அடைக்கல பட்டணத்துக்குள்ள வாராக்கு தேவையான காரியம் என்னது? இந்த மூணு தான். ஒருவேளை ஐயோ குற்றவாளி தான் அங்க உள்ள ஓடி விடுவான், நீ குற்றம் செய்திருக்கலாம், அறியாமையின் குற்றங்கள் மன்னிக்கப்படும் உள்ளதான் வேதம் சொல்லுது. தேவன் அறியாதவர்கள் குற்றத்தை காணாதவரை போலதான் இருக்கிறார். அதாவது அறியாமையின் காலத்துல செய்யற குற்றங்களை கர்த்தர் காணாதவரை போலதான் இருக்கிறார் தான் சொல்லியிருக்கு. அதனால வாழ்க்கையில ஆத்மீக வாழ்க்கையை ஆரம்பிக்கிற நம்ம அதுல இன்னும் இந்த தூக்கு நூலை குறித்து நம்ம பார்க்கும்போது உம் வெளிப்படுத்தல் அஞ்சு ஆறுல என்ன சொல்லியிருக்கா? அப்பொழுது இதோ அடிக்கப்பட்ட வண்ணமாயிருக்கிற ஒரு ஆட்டுக்குட்டி சிங்காசனத்திற்கும் நான்கு ஜீவனுக்கும் முன்பாக மத்தியில நிற்க கண்டேன். அது ஏழு கொம்புகளையும் ஏழு கண்களையும் உடையதா இருந்தது. அந்த கண்கள் பூமி எங்கும் அனுப்பப்படுகிற தேவனுடைய ஏழு ஆவிகளாம். அந்த கண்கள் பூமி எங்கும் அனுப்பப்படுகிற ஏழு ஆவிகளாம். அந்த தூக்கு நூலுக்கு முன்னாடி இருக்கு இல்லையா, பூமி எங்கும் சுற்றி பார்க்கிற பார்க்கிறவைகளாகிய கர்த்தருடைய ஏழு கண்கள். அது எதை பார்க்குது? இந்த தூக்கு நூலை பார்க்குது. அது சந்தோஷமாய் பார்க்கிறது. மொத ஆண்டோட்ட வருகிற இல்லை இங்க ஆலயத்தை கட்ட நினைக்கிற ஆவிக்குரிய ஜீவியத்தை கட்ட வருகிறவங்கள்ட்ட அந்த மூணு குணம் இருக்கணும். மூணு மூணு நிலை குணம் இல்லை, மூணு ஸ்டாண்ட், மூணு உறுதியான தீர்மானம். அப்போ அங்க வந்து ஏழு கண்கள் ஏழு ஆவிகள்னு சொல்லி விட்டுருக்கு. அப்ப அந்த ஏழு ஆவி என்னெல்லாம் அப்படின்னு பார்த்தோம்னா ரொம்ப சிம்பிள். ஏழு ஆவிகள் அனுபவப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்கு. அப்படி ஏழு கண்கள் அப்படின்னு சொல்றத வெளிப்படுத்தல ஏழு ஆவிகள்னு சொல்லியிருக்கு. இந்த ஏழு ஆவிகள் என்னெல்லாம் அப்படின்னா அது இந்த மூணு உறுதிப்பாடு, நேர்மையை குறித்தும் உண்மையும் தைரியமும் பலனும் உள்ள ஒரு இடத்துல வேற இனி குணங்களை தான் அந்த ஏழு ஆவிகளாய் சித்தரிக்கப்படுகிறது. நம்ம குணம் எப்படி இருக்கணும்? ஆலயத்தை கட்டுறவன் முதலாவது நீதி உள்ளவனா இருக்கணும். ரெண்டாவது உண்மை உள்ளவனா இருக்கணும். மூணாவது பரிசுத்தம் உள்ளவனா இருக்கணும். நாலாவது அன்புள்ளவனா இருக்கணும். அஞ்சாவது கீழ்ப்படிதல் உள்ளவனா இருக்கணும். ஆறாவது தாழ்மை உள்ளவனா இருக்கணும். ஏழாவது ஒழுக்கம் உள்ளவனா இருக்கணும். இவ்வளவு இதைதான் இந்த ஏழு வகையான கண்களா காட்டப்படுகிறது. ஒழுக்கம் ஏழு காரியத்தையும் தான் ஒரு நபர்ல தேவன் பார்க்கிறது. நம்ம நம்ம நினைக்கிறது போல ஏழு ஆவி, ஏழு இது ஏழு ஆவிதான். ஒரு ஒரு ஆளுக்குள்ள இந்த உலக நீதி அப்படின்னு வந்துட்டாலே அந்த நீதியின் கண்கள் நம்மகிட்ட இருக்கு. நீதியின் கண்கள், ஆண்டவர் நீதியை தான் எனக்குள்ள பாக்குறாரு. ஏ தேவன்கிட்ட இருந்து தேவன்கிட்ட இருந்து தேவனுடைய பார்வை எனக்குள்ள வரணுங்கன்னா எனக்குள்ள அந்த ஏழு குணங்களா இருக்கணும். இப்போ காலையில எழும்புறோம், ஜெபம் பண்றோம், ஃபர்ஸ்ட் பார்ட்டு நீதி. ஆனா நம்ம நீதி உள்ள ஒரு மனுஷனுடைய ஜெபத்துல என்னைக்குமே என்ன இருக்காது, தடுமாற்றம் இருக்காது, கேள்விக்குறி இருக்காது. நீதியான ஒரு மனுஷனுடைய ஜெபம் சொல்றது ஆஹ் ஒரு பதட்டம் இருக்காது, பரவேசம் இருக்காது, படபடப்பு இருக்காது. அந்த நீதியான அனுபவத்தோடு கூட ஜெபிக்க தேவன தேவனுடைய பார்வை அதுதான் பார்க்கணும். ஏழு ஆவிகளான்னு சொல்லி இருக்கு. ஃபர்ஸ்ட் நீதியை பார்ப்பாரு, உண்மையை பார்ப்பாரு, பரிசுத்த பார்ப்பாரு, அன்பை பார்ப்பாரு. இதுக்கெல்லாம் நம்மகிட்ட இடம் இருக்கா? அவர் அனு அதாவது கையில தூக்கு நூல் சரியா இருக்குன்னு வைங்க, ஆண்டவர்கிட்ட வந்திருக்கக்கூடிய ஆண்டவருடைய ஆலயமாகிய ஆத்மீயத்தை நமக்குள்ள கட்டணும் அப்படின்னு நம்ம நினைச்சாலே நம்மகிட்ட இருக்க வேண்டிய இந்த தன் முதலாவது தைரியம் இருக்கும். முதலாவது அங்க நேர்மை இருக்கணும், உண்மை இருக்கணும், தைரியம் இருக்கணும். இந்த நேர்மை, உண்மை, தைரியம் அப்படின்னு சொல்லும்போது அது இருந்தாலே தேவனுக்கு சந்தோஷம். மூணு காரியம் நம்மகிட்ட இருக்கும்போது அப்போ அடுத்த அந்த பாக்கி நாலு காரியம் ஆட்டோமேட்டிக்கா நமக்குள்ள உருவாகிரும்.
கீழ்ப்படிதெல்லாம் தானே வருவாங்க. இப்ப நம்ம வசனத்துக்கு யாருமே நம்ம கீழ்ப்படிஞ்சு விட மாட்டோம். நம்ம இன்னும் கீழ்ப்படியாத நிலைமையில இருந்து தான் வாழ்க்கையை ஓடிக்கிட்டே இருக்கிறோம். நான் என்னதான் சொல்றேன் உங்களை சொல்லலை. ஒருவேளை நீங்கெல்லாம் மேக்சிமம் கீழ்ப்படியலாம். என்னை பொறுத்தளவுல கீழ்ப்படுகிற தன்மையில நம்ம எல்லாமே கொஞ்சம் தூரத்துல தான் இருக்கிறோம் என்னுடைய அறிவு. அதனால நம்முடைய வாழ்க்கை இன்னைக்கு காலையில இதை சிந்திக்க வைத்த தேவனுக்கு நான் நன்றி செலுத்துகிறேன். இன்னும் அந்த இடத்துக்குள்ள நம்ம படிப்பதற்கு ஆஹ் ஒரு வசனத்தை கூட தியானித்துட்டு நிறுத்தலாம்னு நினைக்கிறேன். ஓசியா ஆறு மூணு என்ன சொல்லி தெரியுமா? அப்பொழுது நாம் அறிவடைந்து கர்த்தரை அறியும்படி தொடர்ந்து போவோம். அவருடைய புறப்படுதல் அருணோதயத்தை போல ஆயத்தமாயிருக்கிறது. அவர் மழையை போலவும் பூமியின் பெய்யும் முன்மாறி பின்மாறியை போலும் நம்மிலே வருகிறார். புரிஞ்சிருக்கோம்னு நினைக்கிறேன். அப்பொழுது எப்போ அவருடைய பார்வையில நேர்மை தைரியமும் உண்மையும் இருக்கிற நேரத்துல நம்ம அப்படி அங்க என்ன ஓசியா என்ன சொல்றாரு? நம்ம அறிவடைந்து அவருடைய பார்வையில அவர் அவருடைய தூக்குக்கயிறு நம்ம கையில இருந்தால், இருக்க நம்ம கையில இருக்க வேண்டிய தூக்குக்கயிறு நமக்குள்ள ஏழு தன்மைகளை உருவாக்குகிற பார்வை ஆவி தேவன் அனுப்பிடுவார். அந்த ஏழு தன்மையும் நமக்குள்ள இருக்கும்போதுதான் கர்த்தரை அறிய அறியும்படி தொடர்ந்து அதை கர்த்தரை அறிகிற அறிவே உருவாகும். இந்த நிலை நம்மகிட்ட இல்லாதது வரைக்கும் நம்ம எவ்வளவுதான் முயற்சித்தாலும் தேவனை அறிய முடியுமான்னு சொன்னா முடியாது. அப்பொழுது நாம் அறிவடைந்து, என்ன அறிவு? தேவனை அறிகிற அறிவின் தொடர்ச்சி. ஒரு நாளைக்கு ரெண்டு நாளைக்கு உள்ளதில்லை. இது it's a continuation of the the knowledge of God அப்படின்னு சொல்றது. தேவ அறிவுன்னு சொல்றது ஒரு நாள் ஜ ஜபத்திலேயோ ரெண்டு நாள் ஜபத்திலேயோ ஒரு வார ஜபத்திலேயோ ஒரு மாத ஜபத்திலேயோ ஒரு வாரம் இல்லை. That is a process of the end of our life. அது ஆரம்பிச்சதுல இருந்து அது முடிகிறது வரைக்கும் அது தைரியமா இருக்கிறது, நேர்மையா இருக்கிறது, உண்மையா இருக்கிறது. உண்மை, நேர்மை, தைரியம் கொண்ட ஒரு தீர்மானத்தை தான் தூக்கு நூலுன்னு சொல்லப்பட்டது. அந்த தூக்கு நூலுல இடையில நினைச்ச வளையாது, உடையாது, சரியாது, கெட்டி சரிஞ்சுன்னு வைங்க, எந்த கெட்டுமே நிற்காது. ஆனா சரியான கெட்டு உயர்ந்துகிட்டே இருந்துங்க மேல போய்கிட்டே இருக்கும். ஆலயம் அழகா இருக்கும். ஆலயம் மட்டுமல்ல, வாழ்க்கையினுடைய எல்லா தன்மைகளும் அழகா இருக்கும். இந்த ஏழு காரியங்களும் நமக்குள்ள சுத்தமா இருக்கும். அப்போ தான் கர்த்தரை அறிகிற அறிவு. அதுல இன்னொரு வார்த்தை, அவருடைய புறப்படுதல் அருணோதயத்தை போல் இருக்கும். அருணோதயம்னா அதிகாலை உள்ள அந்த தன்மையை போல இருக்கும். தேவன் நமக்கு நேராக வருகிற நேரமெல்லாம் குளிர்ச்சியும் இன்பகரமும் ஆஹ் மன மகிழ்ச்சியும் நிறைந்திருக்கும். ஆனா இன்னைக்கு தேவனுடைய சில சபைகள்லாம் நம்ம போனோம்னா ஆவியானவர் பேசுறாருன்னு சொல்லிக்கிட்டு அலற ஆரம்பிச்சிருவாங்க. அது அலறுதலின் அனுபவம் அல்ல. அங்க பார்த்தா சிலர் பயங்கரமா சத்தத்தை உருவாக்கிடுவாங்க. அருணோதயத்துல அதிகாலை எப்படி இருக்கு பாருங்க, அது எவ்வளவு சாமா இருக்கு பாருங்க, அது எவ்வளவு சாந்தமா இருக்கு பாருங்க. இந்த அதிகாலையின் அனுபவம் தான் தேவ பிரசன்னத்தின் அனுபவமே தவிர அலறி கூவி கொட்டடிச்சு கூன்னு விழிக்கிறதெல்லாம் தேவ பிரசன்னம் கிடையாது. தேவனுடைய அறிவு நம்மகிட்ட வரும்போது இந்த அறிவு வரணும். தேவ பிரசன்னம் எப்படி இருக்கும்? அது அதிகாலையும் அருணோதயம் போல புறப்படும். அந்த அதிகாலை நேரத்தை வந்து பாருங்களா, அங்க யார அங்க ஏதாவது சத்தம் இருக்குமா? ஒரு இன்பகரமான ஒரு உணர்வை உருவாக்கும். ஆஹ் ஒரு வெளிச்சத்தினுடைய அந்த அந்த தூரத்துல அந்த சூரியனுடைய அந்த காந்தி தூ பயங்கர தூரத்துல இருந்து வரப்போகிற அந்த ஒரு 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 அமைதி, அது வந்து ஆவேசப்படுகிற ஒரு எல்லாமே பி சைலண்டா இருக்கும் அந்த நேரம். ஆனா இங்க ஆவியானவர் கொட்டடியில தான் என்ன எல்லாருக்கும் ஆவியானவர் வருவார். சத்தத்துலயும் அலறல்லையும் நிலவெளியிலையும் தான் ஆவியானவரை பாக்குறாங்க எல்லாரும். ஆனா அது அந்த அளவு நிலவெளியில அது அறிவு நிறைந்த ஒரு நேரம். அது அறிவு ஆனந்தத்தை கொண்டு வருகிற ஒரு நேரம். அறிவு ஒரு சந்தோஷத்தின் நிறைவையும் பூரண என்னது திருப்தியை உருவாக்குகிற ஒரு நேரம். அதுதான் அருணோதய அனுபவம். அப்ப ஆண்டவர் எழுப்பி வருகிறாருங்கனாலே நீ முன்மாறியும் பின்மாறியும் என்ன செய்வாரு. அப்ப முன்மாறியும் பின்மாறியும் அப்படின்னு சொல்றது பூமியில பெய்யப்படும் பண்ணுகிறது அப்படின்னு சொன்னது நமக்குள்ள வரும்னா முன்மாறி பின்மாறின்னு ரெண்டு ஒரு ஒரு விளைவெடுக்க ரெண்டு மா இந்த காலகட்டம் மழை வேணும், முன்மாரியும் வேணும், அடுத்த பின்மாறி கடைசியில விளையக்கூடிய நேரத்திலையும். அப்ப எந்த நேரத்துல ஆசீர்வாதங்கள் நிலைக்கணுமோ அந்த நேரத்துல ஆசீர்வாதத்தையும் நமக்குள்ள நிறைய தருவார். ஆரம்பம் அற்பமா இருக்கலாம், ஆனா ஆசீர்வாதம் நிலையான ஆசீர்வாதமும் இருக்கும். அதனால இந்த வேத வசனங்களுடைய அடிஸ்தானத்துல நம்முடைய ஜீவிதத்தின் ஜெப வாழ்வை தூக்கு நூல்ல ஆரம்பிப்போம். ஆரம்பிச்சுட்டோம், செய்துட்டு இருக்கிறோம். நான் கையில தூக்கு நூல் இல்லைன்னு நினைக்கிறேன். தூக்கு நூலுக்கு எப்பவுமே தைரியம் உண்டு, உண்மை உண்டு, நேர்மை உண்டு. கையில தூக்கு நூல் இல்லாம ஜெபிக்கிற ஜெபம் இந்த மூணையும் நம்மகிட்ட நிறுத்தாது. அது யாராவது சொந்தக்காரங்க வந்தா நமக்கு வெக்கத்தை உண்டாக்கிறோம், தைரியமே இருக்காது. ஆஹ் பக்கத்து வீட்டுக்காரங்க கவனிக்கிறாங்கன்னு சொன்னாலும் ஒண்ணு பயம் வந்துடும். இப்படி நம்ம காரியங்கள் நிறைய டிஃபெக்ட் இருக்கு. அதுக்கு காரணம் கையில தூக்கு நூல் இல்லை. அப்ப தூக்கு நூலை கர்த்தர் கையில தரட்டும், இல்லை கர்த்தர்ல நம்ம எடுக்கணும். நம்ம கையில தூக்கு நூல் இருந்தால் தான் அவருடைய பார்வையில இருந்து புறப்பட வேண்டிய ஏழு வகையான ஆவின்னு சொல்ல அந்த ஏழு தன்மைகளையும் கர்த்தர் நமக்குள்ள உருவாக்குவாரு. அந்த தன்மை உருவானாதான் தேவனை அறிகிற அறிவு நம்மகிட்ட உண்டாகும். அந்த அறிவு நம்மகிட்ட ஆரம்பிச்சா மட்டும்தான் நமக்கு என்ன கிடைக்கும்? அவருடைய பிரசன்னத்தின் சந்தோஷம் கிடைக்கும். அந்த பிரசன்னம் இருந்தாதான் ஆசீர்வாதமும் முன்மாறியும் பின்மாறியுமான ஆசீர்வாதம் ஆரம்பிக்கப்பட்ட நேரத்துல இருக்கிற அந்த ஆசீர்வாதமான நன்மைகள் நாம் முடிக்கும் வரைக்கும் நமக்குள்ள நிலைத்திருக்கும். அந்த சூழ்நிலை கர்த்தர் நமக்கு உருவாக்கும்படியாய் கர்த்தருடைய சமூகத்துல இன்னைக்கு காலையில ஆண்டவரை அறிகிற அறிவுக்கு நேராய் நம்முடைய இருதயங்கள் ஆயத்தமாகத்தக்கதாய் ஆண்டவருடைய பார்வையில அருமையான ஒரு அனுபவத்தை அவர் அறிகிற அறிவு நமக்கு தொடர்ந்து சொல்லக்கூடிய கிருபையை தரும்படியாய் தெய்வ சமூகத்துல நம்ம ஒப்பு கொடுப்போம். எங்கள் அன்பின் நல்ல ஆண்டவரை, இந்த காலை வேளையில உம்முடைய வேதத்துல செருபாபேல் ஆலயத்தை கட்ட வந்த செருபாபேலை கண்டு கர்த்தருடைய கண்களில சந்தோஷம் உண்டானது என்று வாசித்தோம். அதே போல ஆவிக்குரிய ஜீவிதத்துல ஒரு மனிதனுக்கு மனுடைய ஆவிக்குரிய ஜீவிதத்தின் ஆரம்பத்தை பார்த்து தேவன் சந்தோஷிக்க வேண்டும் என்றால் நாங்கள் எப்படி இருக்கணும் என்றுள்ள இந்த தன்மைகளை எங்களில கற்றுத்தந்த அந்த நிலைக்காக உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். ஆண்டவரே, நாங்கள் அறிவடைய வேண்டும் என்ற தாகம் தான் தேவனை அறிகிற அறிவினுடைய ஆரம்பம் மட்டுமல்ல, முடிவு வரைக்கும் அற்பமான ஆரம்பத்துல நாங்கள் அறிகிற அறிவை ஆரம்பித்திருந்தாலும் முடிவு அது சம்பூர்ணமாய் நிற்கிற ஆண்டவரே உண்மையும் தைரியமும் நேர்மையும் என்னிலையும் எங்களிலும் இருக்கட்டும் ஆண்டவர். அது உம்முடைய சந்தோஷத்தின் ஆண்டவரை தன்மையாயிருக்கிறது என்பதை குறித்து இந்த காலையில எங்களுக்கு ஆண்டவரை நீர் வெளிப்படுத்தினதுக்காக உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். கர்த்தரை சந்தோஷப்படுத்தணும்னு சொன்னா ஆண்டவரை ஜெபிக்கிற ஒவ்வொரு ஆத்துமாவிலையும் ஆண்டவரே தூக்கு நூல் கையில இருக்கணும். ஆண்டவரே வாழ்க்கையில உண்மையும் ஆண்டவரே நேர்மையும் தைரியமும் எப்பவும் ஆண்டவரை வாழ்க்கையில ஜெப வாழ்வுல தைரியம் உள்ளவர்களாய் ஆண்டவரே எங்கள் வாழ்வுல உண்மை உள்ளவர்களாய் நேர்மை உள்ளவர்களாய் ஆண்டவரே கோணலான காரியங்களுக்கு எங்களை இடம் கொடுக்காதபடி சரிவான இடங்களில போய் நிற்காதபடி ஆண்டவரை வீழ்ச்சியான காரியங்களில ஆண்டவரை பங்கெடுக்காதபடி எங்கள் வாழ்க்கையை பூரணப்படுத்தும்படி ஆட்சேபிக்கிறோம். ஆண்டவரே உம்முடைய பார்வை எங்களுக்குள்ள வரும்போது ஆண்டவரை அந்த ஏழு ஆவியின் குணங்களையும் ஆண்டவரை எங்களுக்கு உருவாக்க போறதுக்காய் ஸ்தோத்திரம். கர்த்தர் தொடர்ந்து எங்களோடு பேசும், எங்களை உம்முடைய கிருபையினாலே மூடி மறைத்துக் கொள்ளும். உம்முடைய வார்த்தைகளை தந்ததுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே இந்த ஜெபக்குழுவில் இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காய் ஜெபிக்கிறேன். சிந்திக்கட்டும், தியானிக்கட்டும். தன்னுடைய குணநலங்கள் தேவன்கிட்ட வந்த ஏழு ஆவிகளின் தன்மையை தரித்திருக்கிறதா என்பதை ஆண்டவரே கீழ்ப்படிதலான அனுபவம் என்று சொல்லுகிறது. ஆண்டவரே அநேக நேரத்தில் எங்களுக்கு தூரமாக இருக்கிறது. ஆண்டவரே ஆண்டவரே எங்கள் வாழ்க்கையில பரிசுத்தமானது நிறைவான அனுபவங்கள் ஒரு நாளும் உருவாகல. ஆண்டவரே ஏதாவது ஒரு இடத்துல எங்களுக்கு குறைபாடுகளை தான் நாங்கள் காட்டிக்கிட்டே இருக்கிறோம். ஜெபிக்க வரும் நேரமெல்லாம் ஆண்டவரே குற்ற உணர்வுகள் இருக்கிறது, நீதியான எண்ணங்கள் இல்லை. ஆண்டவரே உண்மைக்கு எப்பவுமே ஆண்டவரை அப்ப நாங்கள் காணப்பட முடியலையே என்ற ஏக்கம் தான் ஆண்டவரை. அப்பா எல்லாவற்றையும் அறிகிற தேவன், எங்களை ஆராய்கிற தேவன், எங்களை காண்கிற தேவன், அன்புக்கு ஆண்டவரே நாங்கள் பாத்திரராய் இல்லை, சுயத்தை நேசிக்கிறோமே தவிர ஆண்டவரே நாங்கள் தேவனை நேசிக்கத்தக்க ஆண்டவரே அந்த அன்புல உண்மையான ஒரு அன்பு ஆண்டவரை அப்பா குடும்பத்துல, வீட்டுல, பிள்ளைகள்கிட்ட, பெற்றோர்கிட்ட ஆண்டவரை, உற்றார்கிட்ட, உறவுகிட்ட, சபையில ஆண்டவரை இந்த அன்புன்னு சொல்றதுல மாயமாலும் காட்டி ஆண்டவரை வெளிப்படையான ஒரு சிறியை மட்டும் அன்பாய் பார்க்கிறார்களே தவிர ஆண்டவரை கருதலையும் ஆண்டவரை அவர்கள் மேலுள்ள கரிசனையையும் ஆண்டவரை அவர்கள் மேலுள்ள ஆண்டவரை அந்த அன்பினுடைய ஆழமான அனுபவங்கள் ஆகிய உண்மைகள் எல்லாம் எங்களுக்கு தூரமா இருக்கிறது ஆண்டவரை. இது எல்லாவற்றையும் கர்த்தர் எங்களில இந்த நாளில ஆண்டவரை ஒவ்வொருவரையும் நிலைப்படுத்துவீராக. எங்கள் ஆரம்ப ஆண்டவரை நாங்கள் ஆறு வருஷமா தொடர்ந்து அஞ்சு வருஷமா தொடங்கிட்டு இருக்கிறோம். அது முடிச்சு ஆறாவது வருஷத்துக்கு கால் வைக்க போறோம். ஆனாலும் இன்னும் ஆண்டவரை எங்களுடைய வாழ்க்கையில ஆண்டவரை தெளிவான ஒரு அனுபவத்தை ஆண்டவரை கண்டடைய முடியலப்பா. ஆண்டவர் நீர் எங்களோடு பேசும்படி ஜெபிக்கிறோம். கர்த்தருடைய கரம் எங்களோடு கூட இருக்கட்டும். தொடர்ந்து ஆண்டவரை ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளிலையும் அந்த இருதய சிந்தனைகள், தியானங்கள் ஆண்டவரே உம்மை அறிகிற அறிவுக்கு நேராய் ஆண்டவரே இது அருணோதயத்தின் அனுபவத்தையும் ஆசீர்வாதம் முன்மாறியும் பின்மாறியும் உள்ள ஆசீர்வாதத்தின் ஆண்டவரே தன்மையையும் எங்களுக்குள்ள நீர் உருவாக்கும் ஆண்டவரே. அப்பா இது அறுவடையின் காலம்தானே ஆண்டவரே. நாங்கள் அப்பா நடவு முடிந்து போனது ஆண்டவரே, நாங்கள் அறுவடையின் காலத்துல இருக்கிறோம், நியாய தீர்ப்பின் காலத்துல இருக்கிறோம் ஆண்டவரே. உம்மை குறித்த அறிவுல நாங்கள் பூரணப்படுத்தக்க கிருபை இந்த நேரத்தில் எங்களை வெளிப்படுத்தும். விசேஷமாய் குடும்பங்கள் எல்லாத்திற்காய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. சபையினுடைய எல்லா குடும்பத்தையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. வேதத்தை அறிவதில் இன்னும் ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகள் ஆண்டவரே தேவனை அறியா வேதத்தை அறியாதவன் தெய்வத்தை அறிய முடியாதே ஆண்டவரே. அப்பா வேத வசனங்களுக்கு ஆண்டவரை விலை கொடுக்காத விசுவாசியின் கூட்டத்துல நாங்கள் இருக்கிறோம். எங்கள் திருச்சபையை தேவன் சந்தியும், திருச்சபையின் மக்களை சந்தியும், கர்த்தருக்கு நேரான அனுபவங்களை உருவாகும். கர்த்தர் அதை செய்வதற்காய் ஸ்தோத்திரம். எங்களை வழி நடத்துகிறதுக்காய் ஸ்தோத்திரம். சபையை ஆண்டவரை என்னை நடத்தப்படுறதுக்காய் ஸ்தோத்திரம். வாலிபங்களை நடத்தப்படுறதுக்காய் ஸ்தோத்திரம். முதியவர்களை நடத்தப்படுறதுக்காய் ஸ்தோத்திரம். சின்ன பிள்ளைகளை ஆண்டவரை என்னை பாதுகாக்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். விதவைகளுக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரை. தனிமைப்பட்டவர்களுக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரை. எல்லாரும் என்னை நடத்தி வருகிற விதத்துக்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இந்த சபையை குறித்து உங்களுடைய தீர்மானத்துக்கு ஸ்தோத்திரம். அடிக்கடி நீர்ப்பாய்ச்சியும் சொன்னதுக்காக ஸ்தோத்திரம். ஒருவனும் சேதப்படுத்துவதில்லை சொன்ன வசனத்துக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரை. இதை பாதுகாக்கிறது நீராயிருப்பதற்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரை. இருபத்தி நாலு ஆண்டுகளை ஆண்டவரை முடித்து இருபத்தி ஐந்து ஆண்டுக்குள்ள கால் வைக்கிறோம் ஆண்டவரை. இருபத்தி நாலு ஆண்டுகள் தேவன் நல்லவராய் வல்லவராய் போதுமானவராய் ஆண்டவரை ஒவ்வொரு குடும்பத்துக்கும் இருந்து ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஒவ்வொரு பிள்ளைகளும் அடியனோடு கூட உம்மை ஆராதிக்கிறவர்கள் ஆண்டவரை, உம்மை அறிகிற அறிவுல ஆண்டவரை உம்முடைய பிரசன்னத்தையும் உம்முடைய ஆசீர்வாதத்தையும் சுதந்திரித்துக் கொள்ள வேணும் ஆண்டவரை. அதற்கான கிருபைகள் இந்த சபையின் மக்கள் எல்லாமே வெளிப்படுத்த வேணும். வாலிபங்களை விசேஷமாய் தனிமையும் தூரமும் ஆண்டவரை வேலை செய்கிற இடங்களும் படிக்கிற வாழ்க்கையும் ஆண்டவரை அவ படிக்கிற வாழ்க்கையில ஆண்டவரை தூரமாயிருக்கலாம், வேலை செய்கிறது நிமித்தமாய் வெளிநாடுகளில் இருக்கலாம். எல்லாரும் நினைவு கூறுகிற கர்த்தருடைய கிருபை இந்த பிள்ளைகளோடு இருக்கட்டும், உடைய பாதுகாப்பு இருக்கட்டும். தனிமைகள் வராதபடி பாதுகாத்துக் கொள்ளும் உடைய பிரசன்ன ஆண்டவரை. அருணோதய பிரசன்னம் ஒவ்வொரு பிள்ளைகளிலேயும் ஆண்டவரை என்னை வெளிப்படுத்தும்படி ஆட்சேபிக்கிறார். இன்னும் விசேஷமாய் தகப்பனை குறைவோடு இருக்கிற வாழ்க்கைகள் உண்டு, அது நிறைவடைய வேண்டும் ஆண்டவரை. வாழ்க்கையை குறைவோடு இருப்பதற்கெல்லாம் நிறைவான அனுபவங்களுக்காய் தந்திருக்கிற ஸ்தோத்திரம்.
இப்பொழுதும் தேவ ஆவியானவர் ஒவ்வொரு பிள்ளைகளோடு நிறைந்த நேரத்தில் பேசும்படி ஆட்சேபிக்கிறேன். இன்னும் ஆண்டவரை மிஷினரிகளுக்காக, பாரத தேசத்துல ஊழியத்தை உண்மையாக செய்கிறவர்களுக்காய் நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தர் எல்லாரும் சட்டை நல்ல மறைத்துக் கொள்ளும். சத்துருவினுடைய சூழ்ச்சிகளுக்கு உடைய பிள்ளைகளை பாதுகாத்துக் கொள்ளும். இன்னும் ஆண்டவரை பாரதத்தினுடைய நிலைமையை நீர் அறிகிறீர். விக்கிரகங்கள் ஆண்டவரை நாளுக்கு நாள் நாளுக்கு நாளாக ஆண்டவரை துணிகரம் கொண்டு போய் கொண்டிருக்கிறது. ஆண்டவரை குற்ற குற்றங்கள் ஆண்டவரை வெளியே வந்தாலும் தன்னுடைய குற்றங்களை எல்லாவற்றையும் அது மறைத்து ஆண்டவரை விக்கிரகத்தை ஆண்டவரை விக்கிரகத்துக்கு பின்னாடி தங்களை ஒழித்து வைத்து ஆண்டவரை விக்கிரகத்தை ஆண்டவரை மேன்மைப்படுத்துகிற ஆண்டவரை இந்த தேசம் ஆண்டவரை உம்முடைய தீர்மானத்தை ஆண்டவரை நீ வெளிப்படுத்தும். ஆண்டவரை நீ சொன்னதை நிறைவேற்றுவீர் என்று நம்புகிறோம். ஆண்டவரை அவைகள் ஒரு நாள் நிமிடங்களில் இல்ல இல்லாமல் ஆண்டவரை அது முழுமையும் ஆண்டவரை தகர்ந்து போற நாட்கள் வருகிறதுக்காய் ஸ்தோத்திரம். அது செய்யப்படுறதுக்காய் ஸ்தோத்திரம். உடைய கிருபை வெளிப்படப்படுறதுக்காய் ஸ்தோத்திரம். தொடர்ந்து இந்த தேசத்தை ஆண்டவரே அப்பா உண்மை அறிகிற ஒரு தேசமா இந்த தேசம் உம்முடையதாய் மாறட்டும். இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.